அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினாக்ஸ் கிளாஸ் அகாடமிலேருந்து கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, polity ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான வீடியோ வந்து பார்ட் 2வாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் 1 வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டோம், 50 கொஸ்டின்ஸு. அதே மாதிரி பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்த்தோம்னா 50 கொஸ்டின்ஸ் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். இது என்ன பண்ணுங்கள், நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு எவ்வளோ வந்து மார்க் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம madras high court ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்மளுடைய ஆப்பில் இருக்குது. அது யாருக்கு வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியன் கான்ஸ்டியூஷனோட நிர்ணய சபை இருக்குது பார்த்தீங்களா, அதோட நிரந்தர தலைவராக வந்து யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா பர்மனன்ட் லீடராக வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இதுவே வந்து டெம்ப்ரவரி அப்படின்னு கேட்டாங்கன்னா சச்சிதானந்த சிங்கா அவர்கள் தான் வந்து டெம்ப்ரவரி பிரசிடெண்ட்டாக செலக்ட் பண்ணியிருப்பாங்க. பர்மனன்ட் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் வந்து பார்த்தோம்னா பகுதி 3, அதாவது சட்டப்பிரிவு 12லேருந்து 20-35 வரைக்கும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின்னு, ஓகேங்களா. பார்ட் 3ல் அது மட்டும் இல்லாமல் ஆர்டிகல் 12லேருந்து 35 வரைக்கும் எதை சொல்லுது அப்படின்னா அடிப்படை உரிமைகள் பற்றி தான் வந்து சொல்லுது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பற்றி தான் வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா செம்மொழியை வந்து பார்த்தோம்னா தமிழை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2004ல் அறிவிச்சிருப்பாங்க. அது மாதிரி வந்து பொறுத்துக்க கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து நம்ம குரூப் 4லேயோ வந்து கேட்டிருந்தாங்க. tamil வந்து பார்த்தோம்னா 2004ல் வந்து அறிவிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து சமஸ்கிருதம் சான்ஸ்கிரிட் வந்து 2005ல், தெலுங்கு வந்து பார்த்தோம்னா 2008ல் தெலுங்கு, அதுக்கப்புறமா அது மட்டும் இல்லாமல் கன்னடம் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா 2008 தான். மலையாளம் வந்து பார்த்தோம்னா 2013, கடைசியாக வந்து ஒடியா வந்து பார்த்தோம்னா 2014ல் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடிப்படை உரிமைகள் இது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், பகுதி 3ல் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா அமெரிக்கா நாட்டிலேருந்து தான் வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து கடமைகள் வந்து ரஷ்யா நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. அப்போ அடிப்படை உரிமைகள் அப்படின்னா அமெரிக்கா, அடிப்படை கடமைகள்னு சொன்னாங்கன்னா ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியா வந்து இண்டிபெண்டன்ட் கிடச்சதுக்கு அப்புறமா முதல் பொது தேர்தல் வந்து பார்த்தோம்னா 1951லேருந்து 52 வரைக்கும் நடந்திருக்கும். அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தோம்னா டோட்டலாக 489 இடங்கள் இருக்கும். அதில் மொத்தம் வந்து 364 இடங்களில் வந்து வின் பண்ணி எந்த கட்சி வந்து பார்த்தோம்னா ஆட்சி அமைத்தது அப்படின்னா காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் தான் வந்து பார்த்தோம்னா ஆட்சி அமைச்சிருக்கோம். இதன் மூலமாக இந்தியாவோட முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நம்ம இந்தியாவில் இப்போது வரைக்கும் இருக்கக்கூடிய நீண்ட கால பிரதமர் அப்படின்னாலும் நேரு அவர்கள் தான். அப்போ வந்து பார்த்தோம்னா யார் இந்த எத்தனை பிளேஸ் வந்து அவங்க கைப்பற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ டோட்டலாக வந்து பார்த்தோம்னா 489ல் 364 இடங்கள். நெக்ஸ்ட் உள்ளாட்சிகளின் தந்தை யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு தான் வந்து பார்த்தோம்னா உள்ளாட்சிகளின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் இப்போது 28 மாநிலங்கள் இருக்குது. அப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா எவ்வளோ உயர் நீதிமன்றங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தற்போது வந்து பார்த்தோம்னா எத்தனை உயர் நீதிமன்றங்கள் செயல்படுது அப்படின்னா 25 உயர் நீதிமன்றங்கள் வந்து செயல்படுது. அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 கீழே வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நீதி பேராணைகள், அது மட்டும் இல்லாமல் ஆணைகள், வழிகாட்டுதல் இதெல்லாம் வந்து வழங்கலாம். யார் வந்து இந்த சட்டப்பிரிவு 32 கீழே வந்து வழிகாட்டுதல், நீதி பேராணை, ஆணைகள்லாம் வழங்க முடியும் அப்படின்னா உச்ச நீதிமன்றம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த ஆர்டிக்கலை பயன்படுத்தி அவங்க வந்து நீதி பேராணைகள்லாம் வந்து வழங்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ராஜ்யசபா பற்றி எது வந்து தவறான கூற்று அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ராஜ்யசபா ஒரு நிரந்தர சபை, அது வந்து கரெக்டு தான், அது ஒரு பெர்மனன்ட் ஹவுஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து பார்த்தோம்னா ஆண்டுதோறும் ஓய்வு பெறுகிறார்கள், அது வந்து தவறு. ஏன்னா 2 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓய்வு பெறுவாங்க. நெக்ஸ்ட் ராஜ்யசபாவுக்கு 12 உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வார், அதுவும் கரெக்டான ஆன்சர் தான். பண மசோதாவை என்ன பண்ண முடியாது, நிராகரிக்க செய்ய முடியாது. ஓகேங்களா, அதுவும் வந்து கரெக்டு தான். ஏன்னா வந்து லோக்சபாக்கு தான் வந்து பண மசோதா மேலே வந்து கட்டுப்பாடுகள் இருக்குது. ராஜ்யசபா வெறும் அதை வந்து என்ன பண்ண முடியும், அசந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா வந்து 14 நாள் அவங்க வச்சிருந்தா தானாக வந்து அது குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு வந்து போகும். அப்போ வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்து இது சரியான கூற்று தான். அப்போ இதில் எது தவறான கூற்று அப்படின்னா ஆப்ஷன் பி, 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆண்டுதோறும் ஓய்வு பெறுகிறார்கள், அதுதான் வந்து தவறான கூற்று. நெக்ஸ்ட் வந்து பண மசோதா வந்து பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அறிமுகம் செய்யலாம் அப்படின்னா அது வந்து தப்பு. ஏன்னா வந்து மணி பில் வந்து பார்த்தோம்னா வெறும் நம்ம லோக்சபாவில் மட்டும்தான் வந்து அறிமுகம் செய்ய முடியும். அப்போ கூற்று தப்பு. காரணம் பாருங்க, பாராளுமன்றத்தின் கீழ் சபை வந்து பார்த்தோம்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா அங்கே லோக்சபாவில் இருப்பாங்க. அப்போ வந்து இது கரெக்டு. கூற்று தவறு, காரணம் வந்து பார்த்தோம்னா சரி. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பில் டிபிஎஸ்பி அரசு நெறிமுறை கோட்பாடு, டிபிஎஸ்பி வந்து பார்த்தோம்னா பகுதி 4ல் இருக்கும்.
ஓகேங்களா? அது வந்து புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா டிபிஎஸ்பி வந்து ஒரு புதுமையான சிறப்பம்சம், நாவல் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு மாநிலத்தோட ஆளுநர் வந்து யார் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தோம்னா மாநில ஆளுநரை வந்து நியமனம் செய்வார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எந்த சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையில இருந்த சொத்துரிமை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து 7 அடிப்படை உரிமைகள் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து 6ஆக குறைஞ்சிச்சு. அது வந்து பார்த்தோம்னா சொத்துரிமை வந்து நீக்கியிருப்பாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு சட்ட உரிமையாக வச்சுருப்பாங்க. அதை நீக்கின சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு சட்ட திருத்தம் என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து 44வது சட்ட திருத்தம். இயர் வந்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள் 2 இயர் இருக்குது. நம்ம உடனே ஆப்ஷன் ஏ போடக்கூடாது, ஏன்னா 1977 இல்லை, 1978, அதாவது 44th amendment act 1978 தான் வந்து பார்த்தோம்னா அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கியிருப்பாங்க. மக்களால், இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கொஸ்டின். மக்களால், மக்களுக்காக, மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து மனித உரிமைகள் நாள் எப்போ வந்து ஒரு ஒரு ஆண்டும் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா டிசம்பர் 10. ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்தோம்னா மனித உரிமைகள் நாள் வந்து ஒரு ஒரு வருஷமும் டிசம்பர் 10 அப்போ செலிப்ரேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து எந்த சட்டப்பிரிவு வந்து பார்த்தோம்னா சமயம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகிய 5 அடிப்படையில் வந்து பாகுபாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தடை செய்யுது அப்படின்னா பிரிவு 15. ஓகேங்களா? சட்டப்பிரிவு 15 தான் வந்து பார்த்தோம்னா இந்த சமயம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் இதை வச்சு வந்து பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செய்யுது. அடுத்த கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஓய்வு பெறும் வயது என்ன அப்படின்னா 62ல தான் வந்து எல்லாருமே வந்து ஓய்வு பெறுவாங்க. இதுவே வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்து 65 வயதில் வந்து ஓய்வு பெறுவாங்க. அப்போ உயர் நீதிமன்றம்னா 62, உச்ச நீதிமன்றம்னா 65. இந்தியா வந்து பார்த்தோம்னா ஒரு கூற்று சொல்லியிருக்கிறாங்க, அது யார் சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை மக்களவை தொகுதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 39 இருக்குது. ஓகேங்களா? உடனே நம்ம 40 போடக்கூடாது, ஏன்னா வந்து 40 வந்து பாண்டிச்சேரியோட சேர்த்து நம்ம 40, ஆனால் நம்ம தமிழ்நாடுன்னு சொன்னோம்னா 39 தான் அது. அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னா 39.
மக்களவை தொகுதிகள் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். இதுவே வந்து மாநிலங்களவை தொகுதி எவ்வளோ இருக்குது அப்படின்னா 18 இருக்குது. இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1951 வந்து பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடைமுறை செஞ்சுருப்பாங்க. அது வந்து எங்கே வந்து எந்த மாநிலத்தில் வந்து எடுத்துன்னு வந்திருப்பாங்க அப்படின்னா பஞ்சாபில் வந்து எடுத்துன்னு வந்திருப்பாங்க. ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நகர் மன்றம் பணிகள் அதுக்கப்புறம் பொறுப்புகள்லாம் வந்து பார்த்தோம்னா எந்த அட்டவணையில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா 12வது அட்டவணையில் தான் வந்து பார்த்தோம்னா நகர் மன்றத்தோட பணிகள் எல்லாமே சொல்கிறாங்க. இதுவே பஞ்சாயத்து பற்றி அதோட பணிகள் எல்லாமே வந்து அட்டவணை 11ல் சொல்கிறாங்க. நகர் மன்றம் அப்படின்னா 12, பஞ்சாயத்துனா 11வது அட்டவணை. நெக்ஸ்ட்டு வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தோட தலைமையகம் ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் தான் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த வேர்ட்லேருந்து எந்த வேர்ட்லேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது வந்து இது ரொம்ப ஃபேமஸான ஒரு கொஸ்டின், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். குடிமகன் அதாவது சிட்டிசன் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தோம்னா சிவிக்ஸ் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வந்துச்சுன்றாங்க. அப்போ வந்து அது எந்த மொழி வார்த்தை அப்படின்னா லத்தீன். ஓகேங்களா? லத்தீன் வார்த்தையிலேருந்து தான் வந்து பார்த்தோம்னா குடிமகன் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து அதிகார பகிர்வில் வந்து பார்த்தோம்னா ஒரு 5 துறைகளை வந்து மாநில பட்டியல்லேருந்து பொது பட்டியலுக்கு, அதாவது ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு வந்து எஜுகேஷனு, அதே மாதிரி ஃபாரஸ்ட் இது மாதிரிலாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது வந்து எந்த ஆண்டு எடுத்துன்னு வந்திருப்பாங்க அப்படின்னா 1976 42வது சட்ட திருத்தத்தின் படி தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 5 துறைகளை வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க பொது பட்டியலுக்கு. இந்தியாவோட மிக உயர்ந்த மற்றும் இறுதியான நீதித்துறை அப்படின்னு சொன்னோம்னா உச்ச நீதிமன்றம் தான். ஓகேங்களா? உச்ச நீதிமன்றம் தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இறுதியான ஒரு நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சட்ட மேலவை வந்து உருவாக்கம் அல்லது நீக்கம் வந்து எந்த சட்டப்பிரிவு வந்து சொல்லுது அப்படின்னா சட்டப்பிரிவு 169 வந்து அது சொல்லுது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். எந்த ஆர்டிக்கல்னு கேட்டாங்கன்னா இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஆர்டிக்கல். எந்த ஆர்டிக்கல்னா 169. அடுத்த கொஸ்டின் வந்து இந்தியாவில் வந்து இப்போ 28 மாநிலங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான் இப்போ சட்ட மேலவை வந்து நடைமுறையில் இருக்குது. அப்போ இந்தியாவில் வந்து 6 மாநிலங்களில் மட்டும்தான் இப்போ தற்காலிகத்தில் சட்ட மேலவை வந்து நடைமுறையில் இருக்குது. என்னென்ன மாநிலம் அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், பீகாரு, அதுக்கப்புறமா நம்ம மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் ஆகிய 6 மாநிலத்தில் வந்து இப்போ மேலவை வந்து நடைமுறையில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மாற்றம் செய்யணும் அப்படின்னா எந்த ஆர்டிக்கல் படி மாற்றம் செய்யலாம் அப்படின்னா ஆர்டிக்கல் 368. அப்போது ஆர்டிக்கல் 368 ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். இது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காலேருந்து தான் வந்து இந்த ஒரு கோட்பாடை வந்து எடுத்திருப்போம்.
நெக்ஸ்ட்டு, குடியரசுத் தலைவருக்கு வந்து யார் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா பதவி பிரமாணம் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து செஞ்சு வைப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மக்களவை உறுப்பினர்களில் அமைச்சரவை உறுப்பினர்கள் வந்து எவ்வளோ சதவீதம் தான் இருக்கணும் அப்படின்னா 15% மட்டுமே இருக்கணும். அதுக்கு மிகாமல் என்ன பண்ணணும், அவங்க 15%க்குள்ளே வந்து, அதாவது எல்லாருமே இதோட தலைவர் உட்பட எல்லாருமே வந்து 15%க்கு உட்பட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு புதுடெல்லியில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து 1950 ஜனவரி 28 வந்து பார்த்தோம்னா தொடங்கியிருப்பாங்க. ஆளுநர் ஆவதற்கு அவங்க வந்து எத்தனை வயது வந்து நிரம்பியவராக இருக்கணும் அப்படின்னா 35 வயது நிரம்பியவராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்க எல்லாருக்குமே சேம் ஏஜ் கேட்டகரி தான். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து சட்ட மேலவை வந்து நீக்கியிருப்பாங்க. இப்போ தற்போது நடைமுறையில் இல்லை. அது எப்போ வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும் அப்படின்னா 1986 தான் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். மாநகராட்சியோட தலைவரை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தலைவர் மேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தற்போது அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் படி தமிழ்நாட்டில் எவ்வளோ மாநகராட்சிகள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் படி டோட்டலாக வந்து பார்த்தோம்னா 25 மாநகராட்சிகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநகராட்சி வந்து பார்த்தோம்னா சென்னை வந்து இருந்துச்சு. கடைசி 25வது மாநகராட்சியை எது சேர்த்தாங்க அப்படின்னா திருவண்ணாமலையை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ டோட்டலாக 25 இருக்குது. இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா முதல் மாநகராட்சி அப்படின்னா நம்மளுடைய மெட்ராஸ் மாநகராட்சி தான் 1688 வந்து உருவாகியிருப்பாங்க. வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை, ஓகேங்களா, VVPAT, அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து எந்த பொது தேர்தலில் வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னா 2014 பொது தேர்தலில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி NOTA, none of the above, அதுவும் வந்து பார்த்தோம்னா 2014 எலெக்ஷனில் தான் வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. அப்போ இது ரெண்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். VVPAட்டும் நோட்டாவும் வந்து பார்த்தோம்னா 2014 எலெக்ஷனில் வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு வந்து தேர்தல் பற்றி எந்த பகுதி வந்து சொல்லுது அப்படின்னா பகுதி 15 தான் வந்து தேர்தல் பற்றி கூறுகிறது. நிதி நெருக்கடி நிலை, அதாவது ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வந்து பார்த்தோம்னா சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா ஆர்டிகல் 360, சட்டப்பிரிவு 360. அடுத்து வந்து பார்த்தோம்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய வந்து நம்மளுடைய தமிழக அரசு, அதாவது கலைஞர் அவர்கள் வந்து ராஜமன்னார் தலைமையில் வந்து குழு வந்து எந்த ஆண்டு நியமித்திருப்பார் அப்படின்னா 1969 தான் வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க.
இதுவே வந்து நம்ம சென்ட்ரலில் பார்த்துருக்குறோம் நேற்று வீடியோவில் 1983 வந்து சர்க்காரியார் வந்து பார்த்தோம், சர்க்காரியார் ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. இதே மத்திய மாநில உறவுகளை யாராய அது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சிருப்பாங்க. ஆனால் வந்து இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு, தமிழக அரசு இது பண்ணது ராஜமன்னார் குழு. எப்போ அப்படின்னா 1969. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எந்த மாநிலத்தில் வந்து அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடைமுறையில் இருந்திருக்கும் அப்படின்னா கேரளா மற்றும் பஞ்சாப் ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தோம்னா தலா 9 டைம் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறையில் இருந்திருக்கும். அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்திய தேசிய கொடியை வந்து யார் வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னா பிங்காலி வெங்கையா அவர்கள் தான் வந்து அதை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அவர் வந்து எந்த மாநிலத்தை சார்ந்தவர் அப்படின்னா ஆந்திரா மாநிலத்தை சார்ந்தவர். நெக்ஸ்ட் வந்து மயில் வந்து இந்தியாவோட தேசிய பறவையாக எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா 1963 வந்து அறிவிச்சிருப்பாங்க. இதுவே வந்து 1950 வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய தேசிய கீதம், தேசிய பாடல், நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் எல்லாமே வந்து 1950 வந்து அறிவிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கங்கா வந்து 2008 வந்து தேசிய நதியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து வந்து எங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் வந்து அந்த கருத்து வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அம்பேத்கர் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆர்டிக்கலை சொல்லியிருப்பார் அப்படின்னா ஆர்டிக்கல் 32 சட்டப்பிரிவு 32 தான் வந்து அவர் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் விரும்பினால் அது வந்து தவறான ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பிரதமர் ஆணையிட்டால் அதுவும் வந்து தவறு. தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் ஆணையினால், ஓகேங்களா, எமர்ஜென்சி அப்போ என்ன பண்ண முடியும், நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் வந்து நிறுத்தி வைக்கலாம். இந்திய தேசிய கீதமான ஜனகணமன அது வந்து பார்த்தோம்னா எப்போ வந்து நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபையை வந்து ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா 24 ஜனவரி 1950. அது மட்டும் இல்லாமல் 24 ஜனவரி 1950 இன்னொன்று ஒன்று வந்திருக்கும். என்ன அப்படின்னா தேசிய பாடல், அதுவும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் வந்து இப்போ வந்து எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ அடிப்படை கடமைகள் வந்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 42வது சட்ட திருத்தம் 1976. ஏன்னா வந்து இந்த சட்ட திருத்தத்தின்படி தான் வந்து நிறைய வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து இந்த சட்ட திருத்தத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து இதுபடி வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இப்போது கரண்ட்டில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா அடிப்படை கடமைகள் மொத்தம் வந்து 11 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து எத்தனை அட்டவணைகள் வந்து அரசியலமைப்பில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னா அட்டவணை 12 அட்டவணை வந்து இப்போ வந்து அரசியலமைப்பில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஸ்டார்டிங், அதாவது கான்ஸ்டியூஷன் எழுதி முடித்தோடனே 8 அட்டவணை வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா 9, 10, 11, 12 இது நாலுத்தையும் வந்து அதுக்கப்புறமா வந்து ஜாயின் பண்ணாங்க. அப்போ இப்போ வந்து கரண்ட்டாக வந்து அட்டவணைகள் வந்து பார்த்தோம்னா 12 இருக்குது. இதோட வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய இன்னைக்கான டெஸ்ட் வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன டாபிக் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக நம்ம madras high court ரிலேட்டடாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.